Hi all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ரோட்டீன் பேஸ்டு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இது வந்து இந்த ஸ்நாக்ஸ் எப்போல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் வந்து நம்ம ஒரு ஃபேட் லாஸில் இருக்கோம், இல்லை நம்ம ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னா ப்ரீ ஒர்க் அவுட் ஸ்நாக்ஸாக நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட ஈவன் நம்ம கொடுக்கலாம். ஓகே, இது நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை, கிரவுண்ட் நட், ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவல், சம்பா அவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ங்க சம்பா அவல். பொதுவாகவே வந்து தடிமனாக இருக்கும், ஆனால் இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. தென் வந்து பாருங்க பனானா, ஒரு சின்ன பனானா தான், அது ஒரு பனானா கட் பண்ணி வச்சிருக்கேன். அது போக வந்து ஒரு மூணு பாதாம் இருக்குது, பிஸ்தா மூணு இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ட்ரை கிரேப்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஒன் கப் ஆஃப் மில்க் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வேர்க்கடலை போட்டுக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாழைப்பழம், பாதாம், பிஸ்தாலாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவல் ஒன் கப் வச்சிருக்கேன் இல்லையா, இதையும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே கிரைண்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு. ஸோ அவல் இருக்குது, அம்பா சம்பா அவல் இருக்கு இல்லையா, சம்பா அவலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபைபர் இருக்குது. அப்புறம் வந்து வாழைப்பழம் யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, வாழைப்பழம் வந்து ஒரு மல்டி வைட்டமின், அது போக வந்து பொட்டாசியம் கட்ட சத்து வந்து அதில் நிறையவே இருக்குது. அப்புறம் வேர்க்கடலை, வேர்க்கடலையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. எந்த ஒரு பர்சனுக்கு வந்து அந்த ப்ரோட்டீனும் ஃபைபர் ஃபைபரும் பேலன்ஸ்டாக கிடைக்குதோ அவங்களுடைய மசில் க்ரோத் வந்து ரொம்பவே நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, ஒர்க் அவுட் பண்ணுறவங்க இந்த அளவு இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதோடைய அளவை கம்மி பண்ணிக்கோங்க. வேர்க்கடலைன்னா கொஞ்சமா, அவல் அப்படின்னா அது கொஞ்சமா, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேயா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பால். ஸோ ஒரு கிளாஸ் பாருங்க, ஒரு கிளாஸ் பாலை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம அந்த பாலை வச்சு இதை பிளெண்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து மில்க்லாம் ஊற்றி வந்து நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. பாருங்க, சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை இல்லை வந்து ஹனி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போதே வந்து டேட்ஸ் எடுத்துக்கலாம். டேட்ஸ் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா சத்தும் கூட, அது போக நல்லா ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும்.